கொஞ்சம் அமைதியா இருங்க மாணவி.
என் பேர் ஜாக்கிர்.
கேள்வி அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் மற்றவங்களுக்கும் உபயோகமா இருக்கக்கூடிய காரணத்தினால அமைதியா இருந்தீங்கன்னாக்கா என்ன கேள்வின்னு கேட்கலாம். சொல்லக்கூடிய பதில்கள் உங்களுக்கும் உபயோகரமாக இருக்கும். சொல்லுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
என் பேர் ஜாக்கிரா.
சரிங்க.
12th முடிச்சுட்டு எந்த படிப்பு படித்தா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்?
சரி, 12th முடிச்சுட்டு என்ன ஜாப், என்ன படிப்பு படிச்சா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கவர்மெண்ட் ஜாப்பை பொறுத்தவரை இப்ப இருக்கக்கூடிய பெரும்பாலான கவர்மெண்ட் ஜாப்புகளுக்கு ஏதாவது ஒரு டிகிரி அந்த மாதிரியான நிலையில தான் இருக்கும். பெரும்பாலான கவர்மெண்ட் ஜாப்புகளுக்கு நுழைவுத் தேர்வுகள் மூலமாக தான் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. சில படிப்புகளுக்கு இப்ப ஆசிரியர் படிப்புகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா அந்த ஆசிரியர் படிப்புகளுக்கு இந்த எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் நம்ம பதிவு பண்ணுவதன் அடிப்படையில், அந்த பதிவு மூப்பின் அடிப்படையில் நமக்கு வேலை தர்றாங்க. கவர்மெண்ட் ஜாப்ல பெரும்பாலான ஜாப்புகளை எந்த டிகிரியாவது இருக்கலாம், ஆனால் அந்த டிகிரி பெற்றிருப்பது அடிப்படை தகுதியாக இருக்கும். அதற்கு பிறகு நடத்தப்படக்கூடிய நுழைவுத் தேர்வுகளை நீங்க வெற்றி பெறணும். அப்போ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு சொல்றது தேர்வுகளின் அடிப்படையில், இன்டர்வியூவின் அடிப்படையில் சொல்லக்கூடியது. நீங்க எந்த மாதிரியான வேலைகள் வேணுமோ அந்த மாதிரியான படிப்புகளை நீங்க படிச்சு அந்த கவர்மெண்ட் உத்தியோகத்தை பெற்றுக்கொள்வதற்கு வழி செய்யலாம். சார், வேற மாணவிகள் கேட்கறவங்க நீங்க வேகமா கேளுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னது கேளுங்கம்மா, கேள்வி கேளுங்கம்மா.
ஐஏஎஸ் பண்றதுக்கு 11thல என்ன கோர்ஸ் எடுக்கணும் பேசிக் தெரியும்னா?
ஐஏஎஸ் படிப்பதற்கு,
11thல என்ன கோர்ஸ் எடுத்தா நம்மளுக்கு பேசிக் தெரியும்?
ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு ஒரு எந்த டிகிரி இருந்தாலும் போதும். பட்டப்படிப்பு, இளநிலை பட்டப்படிப்பு, எந்த டிகிரியா இருந்தாலும் போதும். நீங்க எந்த டிகிரி படிச்சுட்டு இருந்தாலும், ஆனா கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லா டிகிரியில இருந்தும், எல்லா கால சூழ்நிலை, ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் எல்லா டிகிரியில இருந்தும் தான் அவங்க அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்கள் இருக்கும்.
ஹலோ.
ஆக நீங்க தகுதி அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட பட்டப்படிப்பு தான் அப்படின்னு கிடையாது. எந்த பட்டப்படிப்பு படித்தாலும் ஐஏஎஸ் தேர்வு எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இந்த எக்கனாமிக்ஸ் படித்த மாணவர்கள், எம்பிஏ படித்த மாணவர்கள் இதில் கொஞ்சம் அதிகமாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. சார்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
முஸ்லிம் மாணவர்களுக்கு சமுதாய அமைப்பு உதவித்தொகை வழங்குகிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட, இன்னும் சொல்ல போனா 100க்கு குறைந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகள் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கி கொண்டிருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு இஸ்லாமிய மாணவ மாணவியனும் எனக்கு படிப்பு படிக்கிறதுக்கு பண வசதி இல்லை என்று சொல்லி அவங்க படிப்பை தடை பண்ண முடியாத சூழல் இருக்கிறது. அது மாணவனாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையை காரணம் காட்டி நான் படிக்க முடியவில்லை என்ற நிலை இப்ப கிடையாது. நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய தன்னார்வ அமைப்புகள் தொடர்ந்து பொருளாதார உதவிகளை சிறந்த திறமையான மாணவர்களுக்கு பொருளாதார உதவிகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பல்வேறு வகையான அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகள் பற்றிய விவரங்களை நீங்க மறுபடியும் என்னுடைய தொலைபேசியில் நீங்க கேட்டீங்கன்னாக்க நம்ம தனியாக சொல்லலாம். நேரம் இல்லாததுனால அடுத்த கேள்விக்கு போவோம். 10ஆம் வகுப்பு முடித்து பாலிடெக்னிக் சேர்ந்து டிப்ளமோ பெற்று மேற்கொண்டு பிஇ படி 2ஆம் ஆண்டு படித்து படிக்க முடியுமா? 10ஆம் வகுப்பு படிச்சு நீங்க பிஇ பாலிடெக்னிக்கில் படிச்சு 3 வருஷம் படிக்கும் பொழுது பிறகு மறுபடியும் பிஇ போகும்போது செகண்ட் இயர் டைரக்டா சேரலாம். ஆனால் எங்களுடைய தலைமையான வேண்டுகோள் என்னன்னாக்கா, கண்டிப்பாக 10ஆம் வகுப்போடு முடிச்சுட்டு நீங்க பாலிடெக்னிக் போக வேண்டாம். +2 முடிச்சுட்டு நீங்க பாலிடெக்னிக் போங்க. என்ன காரணம்னா, 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு பாலிடெக்னிக்கு பிறகு அந்த ஒரு வழிதான் இருக்கும். வேற எந்த வகையில பின்னாடி பட்டப்படிப்போ மற்ற வகையான உங்களுடைய படிப்புகளை விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஒருவர் 12ஆம் வகுப்பு படிச்சு முடிச்சுட்டு நீங்க பாலிடெக்னிக் போய் அந்த பாலிடெக்னிக்கில் சாதிக்க முடியாவிட்டாலும் கூட நீங்க மற்ற துறைகள்ல +2 அடிப்படையில் நீங்க உங்களுடைய கல்வியிலே விரிவுபடுத்திக் கொள்ளலாம். அப்ப 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு பாலிடெக்னிக் போனீங்கன்னாக்கா உங்களுடைய கல்வி பாதை முற்றிலுமாக அடைக்கப்பட்டுரும். ஒரே ஒரு வழிதான் இருக்கும். ஆக மாணவர்கள், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மாணவியர்கள் கண்டிப்பாக அடிப்படை தகுதியாக +2 வரை படிப்பேன், படிக்க வேண்டும் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையில மீண்டும் எதிர்காலம் சிறப்பாக அமையுமா?
வலைக்கும் சலாம். கொஞ்சம் தெளிவா கேளுங்க ப்ளீஸ்.
பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையில மீண்டும் எதிர்காலம் சிறப்பாக அமையுமா?
பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் சமீப காலங்களில் கொஞ்சம் அந்த கோர்ஸ் உளுந்துட்டது அந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம மேற்போட பார்க்கும்பொழுது அந்த கோர்ஸ் உளுந்த மாதிரி இருந்தாலுமே அந்த படிப்புக்கும் எதிர்காலம் இருக்கிறது. அந்த படிப்புன்னு இல்லை, நீங்க எந்த படிப்பு படித்தாலும் அந்த படிப்புல சிறந்த மாணவர்களாக சிறந்த மதிப்பெண்கள் பெற்றால் அதாவது வாய்ப்பே இல்லை என்று நினைக்கக்கூடிய படிப்புல கூட நீங்க சிறந்த மாணவர்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப பிஇல ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு உள்ள படிப்பை அந்த படிப்புல சேர்ந்து படிச்சுட்டு அந்த படிப்புல சரியான மதிப்பெண்கள் எடுக்காத பட்சத்துல கூட உங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். ஆக உங்க ஒரு விருப்பப்பட்ட ஒரு கோர்ஸ் சேர்ந்தீங்கன்னா அந்த கோர்ஸ்ல சாதிக்கக்கூடிய அளவு மதிப்பெண்கள் பெற்றால்தான் அது எந்த கோர்ஸ் ஆயிருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். பிஇல் தற்போது எந்த பிரிவு 10 வருஷம் வேலி 10 வருஷம் தொடர்ந்து வேலியோட இருக்குன்னு சொல்றாங்க. பிஇல பல்வேறு வகையான கோர்ஸ்கள் இருக்கு. இப்ப நமக்கு தெரியக்கூடிய 10-20 கோர்ஸ்ல நூற்றுக்கணக்கான கோர்ஸ்கள் இருக்கு. அந்த கோர்ஸ்கள் வேல்யூ இருக்கு வேல்யூ இல்லைங்கிறத நம்ம எதிர்காலம் 10 வருஷத்துல சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சிவில், பிஇ, ட்ரிபிள் இ அந்த மாதிரியான இதுகள் கடந்த எதிர்காலங்களிலையும் தொடர்ந்து வாய்ப்பு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கல்வியாளர்கள் சொல்றாங்க.